பாத்தீங்கன்னா தமிழ்நாட்டுல திராவிட கட்சிகள் எல்லாமே வந்து இந்தியை எதிர்த்துக்கிட்டு தான் இருக்குது.
என்னன்னு தயவுசெய்து சொல்.
ஆனா நீங்க இந்த பாட்டு மூலயமா இந்தியை எடுத்துட்டு வந்து திணிக்கிற
அதெல்லாம் அதுக்கு தான் நான் சொன்னேன். மோனிஷா என் மோனலிசா கலைஞர் முதல்வராக இருக்கிறப்ப நான் பூங்கா நகர் சட்டமன்ற தொகுதி எம்எல்ஏ இருந்தப்ப மோனிஷா என் மோனலிசா எடுத்தேன். அதில் தான் மும்தாஜ் அறிமுகப்படுத்தினேன். இந்தியில் அப்பயே பாடினேன். அன்னைக்கு ஏன் கேள்வி கேட்கல?
இல்ல இந்தியில இல்ல
கேள்வி லேட்டு, அதோட விட்டுருந்தோம்.
பிரஸ் மீட் நடத்துறீங்க சார்.
அன்னைக்கே பண்ணிட்டேன் ஹிந்தி.
தமிழ்நாட்டுல பிரஸ் மீட் நடத்தும் போது இந்தியில பேர் வைக்கிறீங்க. பிரஸ் மீட் நடத்தும் போது தமிழ்நாட்டுல நடத்தும் போது இந்தியில பேனர் வைக்கிறீங்க, பேர் வைக்கிறீங்க. அதே வடநாட்டுல நடக்கும் போது நம்ம தமிழுடைய வார்த்தைகள் ஒண்ணு கூட இல்லையே.
தமிழ்லையும் இருக்குல்ல. அதெல்லாம் இல்லைங்க சார். சார் தமிழ்லையும் இருக்கு சார்.
இதை என்னைக்காவது கேட்டிருக்கீங்களா நீங்க?
இல்ல இல்ல, தமிழ்லையும் இருக்கு, தமிழ்லையும் போர்டு இருக்கு, இங்கிலீஷ்லையும் போர்டு இருக்கு, ஹிந்திலையும் போர்டு இருக்கு.
வடநாட்டுல நம்ம தமிழோட பேரு போட்டு இருக்குன்னு நினைக்கிறீங்களா நீங்க?
நீங்க பாம்பே போய் கோலிவோட பார்த்துருக்கீங்களா? தாராவி பார்த்துருக்கீங்களா? டெல்லியில எவ்வளவு தமிழ் போர்டு காட்டணும் பார்க்குறீங்களா? ஹைதராபாத்ல எத்தனை தமிழ் போர்டு காட்டணும் பார்க்குறீங்களா? எங்கெங்க சார், நான் இந்தியா இல்ல உலகத்தையே சுத்தி வந்தவன். இன்னைக்கு நான் நியூயார்க்கில் போனேன் சார். எனக்கு நியூயார்க் தமிழ்ச்சங்கம் மட்டும் ஆதரவு கொடுத்தாங்களா? அவ்வளோ ஆதரவு தமிழ்ச்சங்கம் கொடுத்தது. அங்க ஒன்றும் இல்லை, டாக்டர் மகேஷ்னு ஒரு கர்நாடகா, எனக்கு என்ன சப்போர்ட் தெரியுமா? தன்னுடைய உள்ளத்தை இல்லை சார், அவருடைய இல்லத்தையே எனக்கு கொடுத்து தங்க வச்சார் சார். கர்நாடகா சார். எத்தனை நார்த் இந்தியன் டாக்டர்ஸ், எத்தனை பேர், எத்தனை கேரளைட், எத்தனை மலையாளம் பேசக்கூடிய மக்கள், எத்தனை தெலுங்கு பேசக்கூடிய மக்கள். அப்ப தாயா ஃபீல் பண்ண, ஹமாரா தேஷ் இந்தியா, I am Indian, நான் ஒரு இந்தியன் சிட்டிசன். எனக்கு அன்னைக்கு அமெரிக்காவில் எத்தனை, நியூயார்க்கில் எத்தனை இந்தியர்கள் என்ன தமிழன்னு மட்டும் பார்க்கல, இந்தியனா அவ்வளோ சப்போர்ட் பண்ணப்ப எனக்கு புல்லரிக்குதியா. இந்த அந்த அதோடைய வெளிப்பாடு தான் இன்னைக்கு நான் ரெண்டாவது இன்னைக்கு வந்து மறுஜன்மம் எடுத்த மாதிரி இன்னைக்கு வந்து நான் பேசிட்டு இருக்கேன். நான் பாடியிருக்கேன். நான் டூ போட்டு பாடலையா, ஒரு.